இழுத்து மூடு, இழுத்து மூடு.
விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை. நாள் முழுவதும் கரண்ட் இல்லை, நாள் முழுவதும் கரண்ட் இல்லை. வெட்கங்கெட்ட தமிழக அரசு, வெட்கங்கெட்ட தமிழக அரசு, உனக்கு ஒரு கேடா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், Tamilpuligal கண்டிக்கின்றோம். மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், நாடு முழுவதும் மதுவை ஒழிப்போம். ஏழை பெண்களின் தாலியை அறுக்கும், ஏழை பெண்களின் வாழ்க்கையை கெடுக்கும் கடையை இழுத்து மூடு. ஆட்சி நிர்வாகம், ஆட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம். கடையை இழுத்து மூடு.
மதுக்கடையை இழுத்து மூடு.
அரசாங்கமே, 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 தீண்டாமையா, தீண்டாமையா, தாழ்த்தப்பட்டோர் பகுதிக்குள்ள, தாழ்த்தப்பட்டோர் பகுதிக்குள்ள அரசாங்கத்தின் தீண்டாமையா, அரசாங்கத்தின் தீண்டாமையா. இழுத்து மூடு, இழுத்து மூடு, கடையை இழுத்து மூடு. தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், மதுபானத்தை தடை செய், மதுபானத்தை தடை செய். காவல்துறையே, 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 இழுத்து மூடு, இழுத்து மூடு. மதுக்கடையை இழுத்து மூடு. மதுக்கடையை இழுத்து மூடு. ஏழை பெண்களின் வாழ்க்கையை கெடுக்கும். ஏழை பெண்களின் வாழ்க்கையை கெடுக்கும். ஏழை பெண்களின் தாலியை பறிக்கும். ஏழை பெண்களின் தாலியை பறிக்கும். மதுபானத்தை தடை செய். மதுபானத்தை தடை செய்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அபிராம காவல்துறையை கண்டிக்கின்றோம். மீறுகிற காவல்துறையை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு. மது கடையை இழுத்து மூடு. வெட்கம் கெட்ட தமிழக அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு. மது கடையில் வருமானமா? ஏழை மக்களின் தாலியை பறித்து வருமானத்தை பறிக்க வேண்டுமா? ஏழை மக்களின் வாழ்க்கையை பறித்து வருமானத்தை பறிக்க வேண்டுமா? அருந்ததியர் பகுதிக்குள்ளே அரசாங்கத்தின் தீண்டாமையா? அருந்ததியர் பகுதிக்குள்ளே அரசாங்கத்தின் தீண்டாமையா? மனு கொடுத்து மடித்து விட்டோம். மனு கொடுத்து மடித்து விட்டோம். மனு கொடுத்து மடித்து விட்டோம். மண்டியிடம் ஒழிக்க மாட்டோம். மண்டியிட்டு மனு கொடுக்க ஒருபோதும் உன்னை காண மாட்டோம். இழுத்து மூடு, இழுத்து மூடு. மது கடையை இழுத்து மூடு. மது கடையை இழுத்து மூடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு.
ஏய் உட்காருங்க, உட்காருங்க, ஏய் உட்காருங்கம்மா.
தீண்டாமை, தீண்டாமை.
கொஞ்சம் வழி விடுங்க.
இருங்க.
ஏய், சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்க. ஏய்,
இல்லைன்னா ஒதுக்கி விடுவாங்க, வண்டி போயிடும். சொல்லுங்க, கவலைப்படாதீங்க. ஒன்றரை வருஷமா தமிழ்ப்புலிகள் முகிலரசன் துணை பொதுச் செயலாளர் முகிலரசன். ஆமா, ஞாபகம் சொல்லுங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா மாவட்ட ஆட்சியாளர் வருவாய்த்துறை, உரிமையல் நீதிமன்றம், இப்படி காவல்துறை ஆய்வாளர், இப்படி எல்லாருக்குமே மனு ஒன்றரை வருஷமா கிட்டத்தட்ட ஐம்பது மனு. இந்த கடையின் மூலமா பக்கத்துல கோயில் இருக்குது, குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கூடம் இருக்குது, பக்கத்துல எங்க பெண்கள் வந்து போறதுக்கான பஸ் தெரு எல்லாமே பக்கத்துல.
சொல்றீங்க.
வீட்டு வாசல் அது யாருன்னு வரைக்கும் நீங்க அட்ரஸ் எடுக்கணும். ஏன்டா சக்கிலி போய் தானடா, நாங்க வீட்டுல இருந்து வருவோம்டான்றாங்க. பேச முடியல.
ஒரு வார்த்தை போலீஸ் ஸ்டேஷன் போன் பண்ணி தான் நாங்க வந்திருக்க போறோம்ல. இது
சார்,
விடுங்க விடுங்க. நீங்க கொடுத்த ரெக்கார்ட்ல வச்சிருக்கீங்களா?
ஆமா, இருக்கு சார். கொடுங்க.
சரி சரி,
இது இப்ப இன்னைக்கு தேதியில உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தயார் பண்ணிருக்கிற மனு. ஒவ்வொரு துறைக்கும்
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
இன்னைக்கு மூடிடுவோம், நாளைக்கு திறக்க மாட்டாங்கம்மா. எல்லாரும் இங்கே கிடப்போம், சாகுற நேரத்துல இங்கே கிடப்போம். நாளைக்கு திறக்க மாட்டாங்க. அமைதியா
ம்.
அதாவது இந்த பஞ்சாயத்துல ஏறக்குறைய இங்க கொண்டு வந்து விற்கிறாங்க. இப்ப இங்க இருக்கிற மக்களுக்கு என்ன நடக்குது? ரெண்டாவது,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க வந்து தெரியல, தெரியாம ஏரியால இருக்குன்னு சொல்லி நீங்க வர்றீங்க, கேட்கற நியாயம். அப்புறம் வந்து தண்ணி அடிச்சு வந்து பின்னி பேசிக்கூடாது. இருங்க அம்மா, அம்மா அமைதியா இருங்க.
ஏய், கத்தாம இருங்க, பேசிட்டு இருக்காங்கல்ல.
டேட் அன்னைக்கு டேட்
ஆமா, தேதி பூரா கொடுத்துருக்காங்க.
கொடுத்ததுக்கு என்ன டேட்டு போடுங்க, எப்போ கொடுத்துருக்கீங்க, நடவடிக்கை எடுத்தாங்களா எடுக்கலான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இது வந்து அந்த நகலோட, ஆமா
அதுக்காண்டி நான் சொல்றேன், ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க இல்ல?
ஆமா, இது பூராமே கொடுத்ததுடைய நகல். ஆமா, அந்த தேதி இது வச்சிருக்கீங்களா? கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு வந்தது, கமுதிக்கு போயிட்டு வந்தது. அதான்
யாரு போனீங்க? யாரு போனீங்க?
அந்த தாசில்தாரை பார்க்க போனீங்கல்ல, அதுல ரெண்டு பேரும் விவரமானவங்க மட்டும் வாங்க. எந்திரிங்க.
இந்தா இருக்காங்க இருக்காங்க.
நீங்களும் தான்ப்பா போனாங்க, ரெண்டு வண்டி பிடிச்சு போலையா?
சார் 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 இல்ல இல்ல என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இது சம்பந்தமா என்ன நீங்க பண்ணிருக்கீங்களோ அப்பதான் நான் பேச முடியும் கரெக்டா. நீங்க மாத்தி மாத்தி பையா பேசுறீங்கன்னா நான் தப்பா பேசி அப்ப தப்பா போயிடும். இல்ல இல்ல நடந்தா சொன்னீங்கன்னா நான் கரெக்டா பேச முடியும். அவங்க பார்ப்பாங்க. அதனால கரெக்டா சொல்லுங்க. என்னைக்கு போக போறீங்க? போன வருஷம் நாலாம் மாசமா கலெக்டர் ஆபீஸ்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் இங்க போனீங்க. கலெக்டரே பாத்தீங்களா? படிப்படியா போனீங்க. என்ன சொன்னாங்க உங்களுக்கு? அதை சொல்லுங்க. நாலாவது மாசம். சரி, அதுக்கப்புறம் நீங்க போய் கேட்டீங்களா? எப்போ போனீங்க?
விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க, அவர் கலெக்டர் கூப்பிட்டோன்னே நாங்கள் அந்த இங்கே உள்ள தாசில்தாரை கூப்பிட்டு என்னப்பா அது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கட்டும் கேட்டோன்னே நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் போங்கம்மா, நாங்கள் எடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுறோம், நீங்கள் வாங்க, அங்கே எங்கள்கிட்ட நேரடியாக வாங்கன்னு சொன்னாங்க. மறுநாள் மறுநாள் நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் போனோம். அங்கே நாங்கள் எடுக்க வேண்டிய காரியத்தை எல்லாத்தையும் பேசி முடிக்கிறோமா அப்படின்னு.
அப்பயே அந்த டாஸ்மாக் நடத்துறாருல்ல சார், அவரையும் கூப்பிட்டு கேட்டாங்க.
தாசில்தாரா?
ஆமாம், ஆ
தாசில்தாரா?
டாஸ்மாக் நடத்துறவரை கூப்பிட்டு கேட்டாங்க, எங்களையும் பேச விட்டாங்க, நாங்களும் பேசணும்.
சரி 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 சரி.
உங்களுக்கு நீங்க எடுக்கலைன்னா சார் நாங்கள் டெய்லி ஒரு ஒரு பணம் அங்கே இருந்து வெளியே வரும்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
இல்லை இல்லை இல்லைம்மா, உங்க என்ன உங்களுக்கு அசுரம் அதை மட்டும் சொல்லுங்க.
போங்கம்மா எடுக்கிறோம்னு சொன்னாங்க.
எவ்வளோ நாள்ல
ஒரு மாசத்துல சொன்னார் கலெக்டர். நாங்கள் கலெக்டரை போய் வீட்டில் தான் பார்த்தோம்.
கலெக்டர் நேரே பார்த்தீங்களா?
வீட்டில் தான் போய் பார்த்தோம்.
எந்த கலெக்டர்?
மறுபடியும் ஒரு குறை இருக்கிற நாளுக்கு போனோம்.
வீட்டில்
அருள்
அப்புறம் நேரடியாக வீட்டில் போய் பார்த்தோம். வீட்டில் உள்ள ஆஃபீஸில் பார்த்தோம். அப்புறம் போய் நேரடியாக வந்து அவர் குறை தீர்க்கும் நாள தனியாக
இதுலையுமே தேதி போடாம
இன்னுமே பாருங்க, நீங்களே பாருங்க.
பெரிய
அதாவது இப்போ நீங்கள் அடிச்சு வச்சிருந்தாலும் இப்படிதான் இருக்கும். முதல்ல தேதி போகாமல் அடிச்சிருந்தா அப்படிதான் இருக்கும். இதை வச்சு நான் எப்படி பேச முடியுமா? இல்லை இல்லைம்மா, இங்கே இருக்கு கரெக்டு. நான் வந்து ரெக்கார்டிங்கெலாம் இருந்தால் நம்ம நம்ம போல்டாக பேசலாம்ல.
நம்ம தேதியை
இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க, நீங்கள் இவ்வளோ நாள் நடவடிக்கை எடுக்கல, நம்ம கேட்கலாம்.
தேதி அடிச்சாதான் நம்ம மனு வரும், இல்லைன்னா வராது. மேடம்
இப்போ நீங்கள்
நாங்க வந்து அவங்க கொடுத்ததான் ஜெராக்ஸ் எடுத்தோம். அவங்க தான் தேதி எல்லாம் போட்டாங்க.
அபிராமம் அருந்ததியர் தெரு.
இது சம்மந்தமாக கடைசி எப்போ பார்த்தீங்க? அதை சொல்லுங்க.
கடைசியா நாங்க எங்கேயும் போகல.
யார் உங்களை
கேட்டாங்க,
நீங்களா போனீங்க? அதை சொல்லுங்க.
இப்படிலாம் போய் ஒரு அங்க போனீங்கன்னா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொன்னாங்க.
உங்களை அரசு. சரி
சொல்லவும் நாங்க கேட்டு கமிதிக்கு போயிட்டு நீதிபதியே
சரி, ஏன்டா ஒரு வார்த்தை வந்து சொன்னீங்களா? நான் வந்து
ஒரு
இன்னைக்கு யார் யாருக்கு எழுதிருக்கீங்க? இன்னைக்கு யார் யாருக்கு எழுதிருக்கீங்க? உரிமையல் நீதிமன்றத்துக்கு தான் எழுதிருக்கேன். தனி ஆட்சியர். சரி, இவ்வளோ நாள் நடந்து நடந்து போச்சு, என்னன்னு தெரியல எனக்கு, ஒன்றும் தெரியல. சரி, நைட் நான் விசாரிக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க. ஐயோ, காது கேட்காதுப்பா, ஒன்றும் பேசுறீங்க. ஒரு ஆள் பேசுனா பேசுங்க, தடை இருக்கக்கூடாது. ரைட், அதான் நியாயம் தானே? ஏன்ட்ட ஒரு வார்த்தை நீங்க சொல்லிருக்கீங்களா? நான் வந்து ஒரு வாரத்துக்குள்ள நான் ஏதாவது உங்களுக்கு ஒரு தபால் நீங்க அனுப்புற காட்டில் நாங்க அனுப்பணும்னா அதுக்கு வந்து வேற மாதிரி ஆக்ஷன் எடுப்போம்.
எல்லா அதிகாரியும் அப்படிதான் சொல்றாங்க. ஒன்றரை வருஷமா
இல்ல இல்ல இல்ல, அப்படி கிடையாது. நாங்க ஒரு தடவை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் கேட்கறது வேற, புதுசா நீங்க கூடின போயிட்டு உட்கார்றது சொல்றது வேற. இல்ல, நாங்க ஒரு தடவை தபால் போட்டு இந்த மாதிரி மக்கள் வந்து இந்த மாதிரி இருக்காங்க, இதனால பிரச்சனை வரும் போல தெரியுது, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் போல தெரியுது, நாங்க தபால் எழுதி அனுப்பிட்டு
சார் சார் ஒரு நிமிஷம் சார், பெண்டிங் கேஸ் பார்ப்போம்ல.
இதுல நீங்க ஆ, அது ரைட்டு சார். இப்போ நீங்க இதுல நீங்க டேட் போட்டு ஒண்ணுமே கொடுக்கல. இதுல எப்படி கேஸ் எப்படியாவது ஃபைல்ல இருக்கணும். நீங்க சரி, நான் அப்படிலாம் சொல்லலாமா? இப்போ நான் உங்களுக்கு பண்ணி தரேன். சரி, ரைட்டு. ஏது அம்மா அம்மா ஒரு ஒரு பேசுங்க, பேசி முடிக்கணும்.
சொன்ன நம்பிக்கையில தான் நாங்க ஒரு மாசம்
யார்
கேட்டா
ஒரு நிமிஷம் இருங்க.
ரமேஷ் கூப்பிடுறாங்க. அன்னைக்கு நோட்டீஸ் ஒட்ட தேதி இருந்தா அதை சொல்லுங்கப்பா.
ரமேஷ், ரமேஷ், வீடியோ
ஆ தேதி நான் தேதி என்ன போர்டு எடுத்து தேதி.
தேதி இல்லை, நான் எதையுமே.